இந்தியாவிற்கு water scooter வந்தாச்சு. ஒரு லிட்டர் தண்ணீர் இருந்தாலே போதும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசிட்டும் வராங்க. தண்ணீரில் ஓடக்கூடிய scooter உங்களுக்கு பலருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. இந்த scooter தற்பொழுது வைரலாகி வருது. இந்த வாகனத்துடைய வேகம் மணிக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெட்ரோல் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில இப்போது எலக்ட்ரிக் வாகனங்களுடைய காலம் என்றே சொல்லலாம். பஜாஜ் நிறுவனம் Freedom one twenty five C N G பைக்கையும் சந்தையில அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனா இப்போது தண்ணீர்ல இயங்கக்கூடிய ஸ்கூட்டர்கள் சந்தையில வந்துள்ளன அப்படின்னு சொன்னால் நிச்சயம் உங்களால நம்ப முடியாது. காரணம், இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு விஷயமாக இது இருக்கலாம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, joy e bike அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர்ல இயங்கக்கூடிய ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தி சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அதாவது joy e bike வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனமான பர்ட் ஐஸ்வாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையும் செய்திருக்காங்க. ஹைட்ரஜன் எரிபொருள் செல் மற்றும் எலக்ட்ரோலைசர் தொழில்நுட்பத்தில் பணிபுரியக்கூடிய இந்த நிறுவனம் தண்ணீர்ல இயங்கக்கூடிய ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் சுத்தமான எரிபொருளுக்கு ஹைட்ரஜன் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இது மாசுபாட்டை தடுக்க உதவுது. அதே போல இந்த ஆண்டு இந்தியாவில் நடத்த மொபிலிட்டி ஷோவில் joy e bike தண்ணீர்ல இயங்கக்கூடிய ஸ்கூட்டரையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த scooter காய்ச்சி வடிகட்டிய நீர்ல வந்து இயங்குது. இந்த வாகனங்களுடைய தொழில்நுட்பம் நீர் மூலக்கூறுகளை பிரித்து ஹைட்ரஜனை உற்பத்தியும் செய்யுது. இந்த ஸ்கூட்டர்கள்ல எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அதே போல எரிபொருள்ல இந்த ஸ்கூட்டரும் இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. தண்ணீர்ல இயங்கக்கூடிய ஸ்கூட்டர்களுடைய வேகம் அதிகம் இல்லை. இந்த ஸ்கூட்டர்களுடைய அதிகபட்ச வேகம் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்கூட்டருடைய வேகம் என்னவோ குறைவுதான். இந்த ஸ்கூட்டரை ஓட்டுவதற்கு ஓட்டுநர் உரிமம் வந்து தேவையில்லை அப்படின்னும், ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் இந்த ஸ்கூட்டரை ஓட்டலாம். அதே மாதிரி பல ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் ஹைட்ரஜனில் இயங்கக்கூடிய வாகனங்களை அறிமுகப்படுத்துவதில் கவனம் செலுத்தியும் வராங்க. தற்பொழுது வெளியாகியுள்ள தகவலின்படி இந்த மின்சார scooter ஒரு லிட்டர் காய்ச்சி வடிகட்டிய நீர்ல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தற்பொழுது இந்த இ scooter குறித்த விவாதம் தற்பொழுது நடந்து வருது. அதன் முன்மாதிரி வந்துவிட்டது அப்படின்னும், அதே போல அதாவது சாம்பிள் வந்து வந்துடுச்சு அப்படின்னும், அதனால இந்த ஒரு scooter இன்னும் விற்பனைக்கு வரல. இந்த தொழில்நுட்பம் இன்னும் வேலை செய்யுது. நிறுவனம் அதற்கான பணிகளிலும் ஈடுபட்டு வராங்க. இந்த தொழில்நுட்பம் முழுமையாக வளர்ந்தவுடன் இந்த scooter சந்தைக்கு வரும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இந்த scooter வந்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்படி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.